தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் யோவான் தம் சீடர் இருவருடன் மீண்டும் பெத்தானியாவில் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, “இதோ கடவுளின் செம்மறி” என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதைக் கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, “என்ன தேடுகிறீர்கள்?” என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், “ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர்?” என்று கேட்டார்கள். ரபி என்னும் எபிரேய சொல்லுக்கு போதகர் என்பது பொருள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, “மெசியாவை கண்டோம்” என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, “நீ யோவானின் மகன் சீமோன். இனி கேபா எனப்படுவாய்” என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று கிறிஸ்து பிறப்பு காலம் ஜனவரி நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், ஒரு முக்கியமான விஷயம். என்ன விஷயம்? ஏசப்பாவை பார்த்து எல்லாரும் கண்டு கொள்கிறாங்க. டேய், இவர் தான்டா ஏசப்பா, இவர் தான்டா கடவுள், இவர் தான்டா போதகர், நமக்காக வந்தவர் இவர் தான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? நம்மளும் அப்படி தான் என்ன பண்ணோம்? கடவுள் இவர் தான் தெரிஞ்ச பின்னாடியும் நம்ம நம்பாமல் இருந்தோம்னா அது வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? நமக்கு தெரியுது இவர் தான் தெரியுது, தெரிஞ்சு நம்ம அவரை பின்பற்றாமல் விட்டுட்டோம்னா வீண். அந்த பாவம் நம்மளை சும்மா விடாது. தெரியாமல் செய்கிற பாவத்தை விட தெரிஞ்சு செய்கிற பாவத்துக்கு தான் தண்டனை அதிகம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓகேங்களா? இரண்டாவது என்ன அப்படின்னா, அவர் பாருங்களேன், ஒருத்தர் ஏசப்பா தான் கடவுள்னு தெரிஞ்சோடனே என்ன பண்ணுறாரு? அவர் மட்டும் என்ஜாய் பண்ணல, அவர் மட்டும் கடவுளுடைய இரக்கத்தை பெறல. என்ன பண்ணுறாரு? போயிட்டு அவரோட ஃப்ரெண்டையும் கூட்டிகிட்டு வர்றாரு, அவர் சகோதரனையும் கூட்டிகிட்டு வர்றாரு. ஓகேங்களா? அதே மாதிரி தான் நம்மளும் ஒன்ஸு நமக்கு கடவுளுடைய அருள் கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதை எல்லா மக்களுக்கும் அறிவித்து அவங்களுக்கும் கடவுளுடைய அருளை பெற நம்ம ஹெல்ப் பண்ணணும். ஓகேங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.